விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற நிலையில் ஜனநாயக கட்சிக்கும் குடியரசுக் கட்சிக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவுகின்றது. குடியரசுக் கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இறுதிக்கட்டத்தில் போட்டியிலிருந்து விலகுவதாக ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர் ஜோ பைடன் அறிவித்திருந்தார். இது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஜோ பைடன் இந்த முடிவை எடுப்பதற்கு முக்கியமாக சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். முதலாவது, ஜோ பைடனினுடைய வயது. அமெரிக்க ஜனாதிபதியாக நான் பணியாற்றுவது எனது வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவது எனது நோக்கம். இருந்தாலும் நான் இந்த தேர்தலில் இருந்து விலகுகின்றேன். எஞ்சியிருக்கின்ற எனது பதவி காலத்தை நிறைவேற்றுவதில் நான் கவனம் செலுத்துவேன் என்று ஜோ பைடன் விலகிய பின்னர் கூறியிருந்தார். தேர்தலில் களமிறங்குவதுதான் ஜோ பைடனின் நோக்கம். இருப்பினும் அவரின் வயது தொடர்பில் வெளிப்படையாக விமர்சிக்கப்பட்டது. பைடனின் தற்போதைய வயது எண்பத்தொன்று. இதன் காரணமாக அவரால் இந்த தேர்தல் பரப்புரையை முழுவீச்சில் செய்ய முடியவில்லை. குறிப்பாக கடந்த மாதம் ட்ரம்ப் மற்றும் பைடன் ஆகியோருக்கிடையே நடந்த விவாதத்தில் பைடனினுடைய செயற்பாடுகள் குறிப்பிட்ட அளவில் இல்லை. இது விமர்சனத்திற்குள்ளாகியிருந்தது. கட்சிக்குள்ளாகவும் பைடனின் செயற்பாடுகள் விமர்சிக்கப்பட்டன என்பதும் இங்கே முக்கியமான ஒரு விடயமாகும். இரண்டாவது, நன்கொடைகள் திரும்ப பெறப்பட்டன. ட்ரம்ப் பைடன் விவாதத்திற்கு பிறகு பைடனினுடைய செல்வாக்கு சரிய தொடங்கியது. குறிப்பாக ஜனநாயக கட்சிக்கு கிடைக்கும் நன்கொடைகள் குறைந்தன. அதேபோல கருத்து கணிப்புகளும் பைடன் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வேகமாக குறைந்து வருவதாக சொல்லப்பட்டன. இதன் காரணமாக ட்ரம்பிற்கு எதிராக தீவிரமான ஒரு போட்டியை பைடனால் தர முடியாது என பலர் கருதியிருந்தார்கள். இந்த பின்னணியில் தான் நன்கொடையாளர்கள் பின்வாங்கியிருக்கின்றார்கள். இதுவும் பைடன் தேர்தலில் இருந்து பின்வாங்குவதற்கு அழுத்தத்தை கொடுத்தது என்று சொல்லப்படுகிறது. கமலா ஹாரிஸுக்கு கிடைத்த ஆதரவு. இப்படியாக கட்சிக்குள்ளும் வெளியிலும் ஜோ பைடனுக்கு எதிரான நிலைப்பாடு அதிகரித்ததன் காரணமாக இறுதிக்கட்டத்தில் இவ்வாறான ஒரு முடிவை ஜோ பைடன் எடுத்திருக்கின்றார். இதனால் தன் உயர்மட்ட ஆலோசகர்களான ஸ்டீவ் ரிச்சர்டி மற்றும் மைக் டேனிலோன் ஆகியோரோடு கலந்து ஆலோசித்திருக்கின்றார். தனக்கு எதிராக கட்சியினரால் சொல்லப்பட்ட விவரங்கள் என்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து கட்சியின் நலன் சார்ந்து தேர்தலில் இருந்து விலகுவதாக ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிசுடன் உரையாடிய பிறகே இந்த முடிவையும் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார் என்ற தகவலும் வெளியிடப்பட்டிருந்தது.